சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சென்ட் காலனில் வீடு புகுந்து கொள்ளை முயற்சி, பெண்களின் துணிகரச் செயல். சுவிட்சர்லாந்தில் வங்கி ஊழியர்கள் பெயரில் தொலைபேசி மோசடி, போலீசார் விடுத்த எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் பிக்பாக்கெட் திருட்டுக்கள் அதிகரிப்பு, போலீசாரால் 20 பேர் கைது. சுக் ஏரியில் விழுந்த சிறிய ரக விமானம் வெற்றிகரமாக மீட்கப்பட்டது. சாலை விபத்துக்கு பின் மதுவில் வாகனம் ஓட்டியவர் போலீசார் மீது தாக்குதல். சுவிட்சர்லாந்தில் மருந்து விலை உயரலாம், நோவார்டில் நிறுவன தலைமைச் செயலர் எச்சரிக்கை.
சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸ் மாகாணம் ஒன்றில் புதிதாக கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகளில் 8% மட்டுமே வெளிநாட்டவர்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள 92% உள்ளூர் மக்களுக்கே கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் சமீபத்திய ஆய்வொன்று தெரிவிக்கிறது. கனடா, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளில் வீடுகள் தட்டுப்பாடு நிலவுவது குறித்த செய்திகள் வெளியாகி வரும் நிலையில் வீடுகள் தட்டுப்பாட்டுக்கு வெளிநாட்டவர்கள் மீது குற்றஞ்சாட்டப்படும் நிலையும் காணப்படுகிறது. இந்த நிலையில் சுவிட்சர்லாந்தின் சூரிக் மாகாணத்தில் வீடுகள் தட்டுப்பாடு குறித்த ஆய்வொன்று மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆய்வில் சூரிக் மாகாணத்தில் புதிதாக கட்டப்பட்ட அடுக்கு மாடி குடியிருப்புகளில் 8% மட்டுமே வெளிநாட்டவர்களுக்கு வாடகைக்கு விடப்பட்டுள்ளதும் மீதமுள்ள 92% உள்ளூர் மக்களுக்கே கொடுக்கப்பட்டுள்ளமையும் தெரிய வந்துள்ளது.
சுவிட்சர்லாந்துக்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு உள்ளூர் குறித்த விவரங்கள் தெரியாததாலும் அவர்கள் சீக்கிரமாக வீடொன்றில் குடியமர விரும்புவதாலும் அதிக வாடகையில் வீடு பிடிக்கும் நிலை அவர்களுக்கு ஏற்படுவதாகவும் அந்த ஆய்வு தெரிவிக்கிறது. மேலும் வீட்டு உரிமையாளர்கள் பழைய வீடுகளை புதுப்பித்து புதிய வீடுகள் போல காட்டி அவர்களை ஏமாற்றுவதாகவும் அந்த ஆய்வு குறிப்பிடுகிறது. சூரிக் மாகாணத்தை பொறுத்தவரை புதிய வீடுகளை விட இந்த புதுப்பிக்கப்பட்ட வீடுகளுக்கு 25% அதிக வாடகை பெறப்படுவதாகவும் அந்த ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. இப்படி ஏமாற்றப்படுவது பணக்கார நாடுகளில் இருந்து வரும் வெளிநாட்டவர்கள் மட்டுமல்ல, ஏழை நாடுகளிலிருந்து வரும் புதியவர்களும் கூட புதுப்பிக்கப்பட்ட வீடுகளை அதிக வாடகைக்கு எடுத்து தங்கும் நிலை காணப்படுவதாகவும் அந்த ஆய்வு குறிப்பிடுகிறது. ஏழைகளானாலும் பணக்காரர்களானாலும் சுவிஸ் மக்களை விட சுவிஸ் நாட்டுக்கு வரும் வெளிநாட்டவர்கள் வீடுகளுக்கு அதிக வாடகை கொடுப்பதாகவும் அந்த ஆய்வு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சூரிக் மாநிலத்தின் ருத்தி பகுதியில் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஒரு வீட்டில் திருடுவதற்கு முயன்ற கொள்ளையன் வீட்டாரால் பிடிக்கப்பட்டதும் தப்பிக்க முயன்று 11 மீட்டர் பள்ளத்தில் விழுந்து படுகாயமடைந்துள்ளார். காவல்துறை தகவலின்படி செப்டம்பர் 19ஆம் தேதி அதிகாலை 2 மணியளவில் 2 நபர்கள் ரூட்டி ராபர்ஸ்வில் யோனா ரயில் பாதையோரத்தில் அமைந்திருந்த தனி இல்லத்தினுள் நுழைந்துள்ளனர். வீட்டாரால் அவர்களின் அசைவு கவனிக்கப்பட்டதும் இருவரும் விரைவாக தப்பிக்க முயன்றனர். அந்த நேரத்தில் 20 வயதுடைய அல்ஜீரிய நாட்டைச் சேர்ந்த ஒருவர் அங்கு சட்டவிரோதமாக தங்கி வந்ததாக கூறப்படுகிறது. அவர் வேலியை தாண்டி ஓட முயன்ற போது சுமார் 11 மீட்டர் பள்ளத்தில் உள்ள ரயில் பாதையில் விழுந்துள்ளார். கடுமையான காயங்கள் ஏற்பட்டதால் அவசரமாக ரேகா மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டார். அந்த கொள்ளையனின் உடைமைகளில் காவல்துறை பல திருட்டுப் பொருட்களை கைப்பற்றியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணையை சூரிக் மாநில காவல்துறையும் விண்டர்தூர் உட்லாந்து மாநில வழக்கறிஞர் அலுவலகமும் இணைந்து நடத்தி வருகின்றன. மேலும் அதே இரவில் நிகழ்ந்திருக்கக்கூடிய பிற திருட்டுச் சம்பவங்களுக்கும் இவர் தொடர்புடையவரா என்பதை பற்றியும் சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. இரண்டாவது கொள்ளையரை பற்றிய விசாரணையும் தொடர்கிறது. இந்த நடவடிக்கையில் சூரிக் மாநில காவல்துறையோடு ரீஜியோ 144 அவசர மருத்துவ சேவையும் ரேகா ஹெலிகாப்டர் மீட்பு சேவையும் ஈடுபட்டன. சுவிட்சர்லாந்தில் கடந்த சில ஆண்டுகளாக சட்டவிரோதமாக தங்கியுள்ள வெளிநாட்டு நபர்கள் தொடர்பான குற்றச் செயல்கள் சமூக விவாதங்களுக்கு வழிவகுத்துள்ளன. இந்த சம்பவம் குடியேற்றம் மற்றும் பாதுகாப்பு குறித்து மீண்டும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. கடந்த வியாழக்கிழமை அன்று காலை 10 மணிக்கு சில நிமிடங்கள் கழித்து சென்காலன் மாநிலத்தின் அவசர அழைப்பு மற்றும் நடவடிக்கை மையத்துக்கு ஒரு வெளிநாட்டு நபர் புகார் அளித்துள்ளார். அந்த தகவலின்படி இரு பெண்கள் கிரேபால்ட் ஸ்ட்ராசே பகுதியில் உள்ள ஒரு வீட்டுக்குள் நுழைந்து அங்குள்ள பொருட்களை தேடிக் கொண்டிருந்ததாக கூறப்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த கேண்டோன் போலீசார் சந்தேகத்துக்குட்பட்ட இரு பெண்களையும் அங்கு கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் 32 வயதான ஒரு நெதர்லாந்து நாட்டு பெண்ணும் 30 வயதான ஒரு இத்தாலிய பெண்ணும் ஆவர். இந்த இருவருக்கும் எதிராக தற்போது சென்ட்காலன் மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
அத்தோடு இவர்களின் குடியுரிமை நிலை தொடர்பாக மாநில குடியேற்றத்துறை கூடுதல் நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா என்பதையும் ஆய்வு செய்து வருகிறது. சுவிட்சர்லாந்தில் வீடு புகுந்து திருடுதல் போன்ற குற்றங்கள் கடுமையாக பார்க்கப்படுகின்றன. குறிப்பாக வெளிநாட்டு குடியிருப்பாளர்கள் இத்தகைய குற்றச்செயலில் சிக்கும் போது அவர்கள் எதிர்கொள்ளும் சட்ட மற்றும் குடியேற்ற நடவடிக்கைகள் தீவிரமாக இருக்கும். இந்த சம்பவம் மீண்டும் ஒருமுறை குடிமக்கள் சந்தேகமான நிகழ்வுகளை உடனடியாக போலீசாருக்கு அறிவிப்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. சமீபத்தில் சுவிட்சர்லாந்து முழுவதும் புதிய வகை தொலைபேசி மோசடிகள் அதிகரித்து வருவதாக காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. குற்றவாளிகள் தங்களை வங்கியின் பணியாளர்களாக காட்டிக்கொண்டு போலியான தொலைபேசி எண்ணிலிருந்து அழைப்பு விடுக்கின்றனர். உரையாடலின் போது உங்கள் கணக்கில் சந்தேகத்துக்கிடமான பரிவர்த்தனை நடந்ததாக கூறி அச்சத்தை ஏற்படுத்துகின்றனர். பின்னர் எனிடெஸ்க் போன்ற தொலைநிலை அணுகல் செயலிகளை கைபேசியில் நிறுவுமாறு வலியுறுத்துகின்றனர். ஒருவர் இத்தகைய பயன்பாட்டை நிறுவியவுடன் குற்றவாளிகள் நேரடியாக அந்த நபரின் இ-பேங்கிங் கணக்கில் நுழைந்து பணத்தை காலி செய்து விடுகின்றனர். கிளாரஸ் மாநில குற்றப்பிரிவு போலீசார் இந்த மோசடி முறைமை மிகவும் ஆபத்தானதாக குறிப்பிட்டு மக்களை மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். உண்மையான வங்கி பணியாளர்கள் ஒருபோதும் வாடிக்கையாளர்களை அழுத்தம் கொடுத்து தொலைநிலை செயலிகளை நிறுவுமாறு கேட்டுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை மக்கள் உணர வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். சந்தேகமான அழைப்புகள் வந்தால் உடனே அதிர்ச்சி அடையாமல் முதலில் அழைப்பாளர் பெயரை கேட்டறியுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்துகிறார்கள். அத்தோடு உரையாடலை உடனே நிறுத்தி உங்கள் வங்கியின் அதிகாரப்பூர்வ தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி மீண்டும் தொடர்பு கொள்வது பாதுகாப்பான வழி எனவும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். அத்துடன் ஒருபோதும் உங்கள் தனிப்பட்ட இ-பேங்கிங் கடவுச்சொற்கள், உள்நுழைவு விவரங்கள் அல்லது உங்கள் கைபேசியின் தொலைநிலை அணுகலை யாருக்கும் வழங்கக்கூடாதென்றும் போலீசார் தீவிரமாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இத்தகைய மோசடிகள் டிஜிட்டல் யுகத்தில் அதிகரித்து வருவதால் மக்களின் எச்சரிக்கை உணர்வே மிகப்பெரிய பாதுகாப்பு என்றும் கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை காலை சுமார் 8:15 மணியளவில் ஊரி மாநில காவல்துறைக்கு கோத்தார்ட் சாலை சுரங்கத்தில் நடந்த வாகன மோதல் குறித்து தகவல் கிடைத்துள்ளது. போலீசாரின் ஆரம்ப தகவலின்படி ஜெர்மன் பதிவெண் கொண்ட ஒரு கார் வடக்கு திசையில் சுரங்கத்துக்குள் பயணித்துக் கொண்டிருந்தது. சுரங்கத்தின் வெளியேறும் பகுதியை அணுகும் போது இதுவரை தெளிவாக உறுதி செய்யப்படாத காரணங்களால் அந்த கார் இரட்டை பாதுகாப்பு கோட்டை மீறி எதிர் திசையில் வந்த மற்றொரு காருடன் பக்கவாட்டில் மோதியுள்ளது. இந்த மோதலின் தாக்கத்தால் எதிரே வந்த வாகனம் புரண்டு தலைகீழாக கவிழ்ந்தபடி நின்றது. அந்த காரில் இருந்த இரு பயணிகளும் நடுத்தர அளவிலான காயங்களுக்கு உள்ளாகி உடனடியாக அவசர சிகிச்சை குழுவினரால் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இரு வாகனங்களும் கடுமையாக சேதமடைந்ததாகவும் சுமார் 40,000 பிராங்க் மதிப்பிலான பொருட்சேதம் ஏற்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மீட்பு மற்றும் சுத்திகரிப்பு பணிகளுக்காக கோத்தாட் சாலை சுரங்கம் இரு திசைகளிலும் சுமார் 2 மணி நேரம் முழுமையாக மூடப்பட்டது. விபத்து எவ்வாறு நடந்தது என்பதை உறுதி செய்வதற்கான விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. சம்பவ இடத்தில் ஊரி மாநில மருத்துவமனை மீட்புக் குழு, கோத்தாட் தீயணைப்பு மற்றும் சேத கட்டுப்பாட்டு அணி, தேசிய நெடுஞ்சாலை பராமரிப்பு துறை மற்றும் ஊரி மாநில காவல்துறை இணைந்து பணியாற்றியுள்ளன. இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தின் முக்கியமான போக்குவரத்து பாதைகளில் ஒன்றான கோத்தாட் சாலை சுரங்கத்தில் பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிப்பது எவ்வளவு அவசியம் என்பதை மீண்டும் நினைவூட்டியுள்ளது.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 8009. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
சுற்றுலா பயணிகள் அதிகம் பயணம் செய்யக்கூடிய இடங்களை குறிவைத்து திருடர்கள் தங்கள் கைவரிசையை காட்டி வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இது தொடர்பான சம்பவம் ஒன்றில் பாதிக்கப்பட்ட பெண் சமூக வலைதளத்தில் தனது கசப்பான அனுபவத்தை பகிர்ந்துள்ளமை பலரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இத்தகைய விஷயங்களை நான் பாரிஸிலோ அல்லது இத்தாலியிலோ பார்க்கலாம் என்று நினைத்தேன், ஆனால் சுவிட்சர்லாந்தில் அல்ல என்று ஆச்சரியப்பட்டார் பேர்ன் ஆல்ப்ஸ் பகுதிக்கு சுற்றுலா வந்திருந்த ஒரு ஆசிய பெண். அவர் திறமையான ஒரு பைக்கெட்டரின் இலக்காக ஆனதை தொடர்ந்து தனது அனுபவத்தை டிக்டாக்கில் பகிர்ந்துள்ளார். பேர்ன் மாநில காவல்துறையின் தகவலின்படி இந்த கோடை காலத்தில் குறிப்பாக ஜூங் பிரவ் மற்றும் இன்டர்லாக்கன் போன்ற அதிக சுற்றுலாவிகள் வருகை தரும் இடங்களில் பிக் பாக்கெட் திருட்டு சம்பவங்கள் கணிசமாக அதிகரித்துள்ளன. இந்த வாரத்தின் தொடக்கத்தில் காவல்துறை ஒரு பெரிய நடவடிக்கையை மேற்கொண்டு 20 சந்தேக நபர்களை கைது செய்தது. கைது செய்யப்பட்டவர்கள் பாகிஸ்தான், ருமேனியா, குரேஷியா மற்றும் பொஸ்னியா போன்ற நாடுகளைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் ஆவர். இவர்களில் சிலர் ஏற்கனவே நாடு கடத்தப்பட்டுள்ளனர். மற்றவர்கள் தாமாகவே சுவிட்சர்லாந்தை விட்டு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கிரிண்டல்வால்ட் ரயில் நிலையத்தில் பணியாற்றும் ஒருவரும் பிக்பாக்கெட் திருட்டுகள் கும்பல்களின் இருப்பை உறுதிப்படுத்தியுள்ளார். அவர்கள் யாருக்கும் சந்தேகப்படும்படி தெரியாமல் சாதாரண பயணிகளைப் போலவே நடந்து கொள்கின்றனர். கூட்டம் அதிகமுள்ள இடங்களில் கலந்து செயல்படுவது அவர்களுக்கு மிகவும் எளிதானதென்று அவர் 20 மினிட் இணையத்துக்கு தெரிவித்தார். ஒரு பயணியிடமிருந்து ஒரு தடவையில் 6000 பிராங்க் பறிக்கப்பட்ட சம்பவம் சமீபத்தில் நடந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். ஜூங் பிரயோக் வரை செல்லும் ரயில் டிக்கெட் முழு கட்டணம் 200 பிராங்க் என்றாலும் பெரிய தொகையை பறிக்க கிடைக்கும் வாய்ப்புக்காக குற்றவாளிகள் அதை செலவிட தயங்குவதில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்தியாவிலிருந்து வரும் 27 வயதுடைய நபர் ஒருவர் தந்தையுடன் ஆண்டுதோறும் சுவிட்சர்லாந்துக்கு விடுமுறையை கழிக்க வருகிறார். என் தந்தை இன்டர்லாகனில் ஒரு முறை ஒரு பெண் அவரது பையை திறக்க முயன்றதாக குறிப்பிட்டார். அதனால் இங்கு எப்போதும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று அவர் கூறினார். பேர்ன் லோச்பெக் சாம்பியோன் ரயில்வே நிறுவனம் கூட கடந்த சில மாதங்களாக பைக் கெட்டிங் சம்பவங்களுடன் போராடி வருவதாக உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிறுவனத்தின் தரவின்படி 2024 இத்தகைய திருட்டுக்கள் 2023 ஆண்டை விட குறைந்திருந்தாலும் 2025க்கான எண்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. நிறுவனம் எந்த சூழ்நிலையிலும் மதிப்புள்ள பொருட்களை கவனிக்காமல் விடக்கூடாது என்று பயணிகளுக்கு நினைவூட்டியுள்ளது. சுவிட்சர்லாந்து உலகின் மிக பாதுகாப்பான நாடுகளில் ஒன்றாக கருதப்படும் போதும் சுற்றுலாவிகள் கூட்டம் அதிகமுள்ள பகுதிகளில் குற்றச் செயல்கள் அதிகரிப்பது புதிய சவாலாக மாறி வருகிறது. பயணிகளின் எச்சரிக்கையும் விழிப்புணர்வு மட்டுமே இத்தகைய சூழ்நிலைகளில் சிறந்த பாதுகாப்பாக இருக்கும் என்றும் குறிப்பிடப்படுகிறது.
நோவார்டிஸ் நிறுவனத்தின் தலைமைச் செயலர் வாஸ் நரசிம்மன் வருங்காலத்தில் சுவிட்சர்லாந்தில் மருந்துகளின் விலை உயரும் அபாயம் உள்ளதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் செலுத்தும் அரசியல் மற்றும் பொருளாதார அழுத்தங்களும் அதற்கு காரணமாக குறிப்பிடப்படுகின்றன. சுவிஸ் நாளேடு NZZக்கு அளித்த பேட்டியில் நரசிம்மன் நோவார்டிஸ் நிறுவனம் வரவிருக்கும் ஆண்டுகளில் அமெரிக்காவில் சுமார் $23 பில்லியன் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் முக்கியமான தயாரிப்புகளை அந்த நாட்டில் நேரடியாக உற்பத்தி செய்ய மாற்றம் ஏற்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்கர்கள் மருந்துகளுக்காக செலுத்தும் விலையை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மருந்து துறையின் பெரிய நிறுவனங்களுக்கு முன்வைத்துள்ளது. இந்த அழுத்தத்தால் பல நிறுவனங்கள் அமெரிக்காவில் உற்பத்தி விரிவாக்கத்தில் பெரும் முதலீடுகளை திட்டமிட்டு வருகின்றன. ட்ரம்ப் மருந்து இறக்குமதிகளுக்கு 250% வரை சுங்கவரி விதிப்பதாக மிரட்டியிருப்பதும் சூழ்நிலையை மேலும் சிக்கலாக்கியுள்ளது. நரசிம்மன் இதுகுறித்து கூறுகையில், அமெரிக்க மருந்து சந்தை மிகவும் சிக்கலான அமைப்பை கொண்டது. இடைநிலையர்கள் மற்றும் தள்ளுபடிகள் காரணமாக விலைகள் அதிகரிக்கப்படுகின்றன. அதனால் இந்த இடைநிலையர்களின் செல்வாக்கை குறைப்பதில் தான் பெரிய வாய்ப்பு இருக்கிறது என அவர் குறிப்பிட்டார். நிறுவனத்தின் கணக்கீட்டுப்படி 3 முதல் 4 ஆண்டுகளுக்குள் உற்பத்தி முழுமையாக அமெரிக்காவுக்குள் மாற்றப்படும். இருப்பினும் அடுத்த 2 ஆண்டுகளில் பூர்த்தி மற்றும் இறுதி பேக்கேஜிங் போன்ற சில செயற்பாடுகள் அங்கேயே நடைபெற தொடங்கலாம் என அவர் எதிர்பார்த்துள்ளார். இதேவேளை ஐரோப்பிய நாடுகளும் எதிர்காலத்தில் அதிக விலையை செலுத்த வேண்டியிருக்கும் என நரசிம்மன் கருத்து தெரிவித்துள்ளார். இன்றைய நிலைமையில் அமெரிக்க நோயாளிகள் தான் பெரும்பாலும் புதிய மருந்து கண்டுபிடிப்புகளுக்கான செலவை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இனி பிற நாடுகளும் அதிக பங்கை ஏற்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். சுவிட்சர்லாந்தில் மருந்து விலைகள் தற்போது மிக குறைவாக உள்ளதாகவும் மற்ற தொழில்துறை நாடுகளோடு ஒப்பிடும்போது கூட அது மிக குறைந்த அளவிலே இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அவை எவ்வளவு அதிகரிக்க வேண்டும் என்பதை பொதுவாக கூற முடியாது. ஆனால் அதிகரிப்பு தவிர்க்க முடியாததென்றும் அவர் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்து மக்கள் குறைந்த விலை மருந்துகளுக்கு பழகியிருக்கும் நிலையில் வரவிருக்கும் ஆண்டுகளில் ஏற்படக்கூடிய விலை உயர்வுகள் சமூகத்தில் பரவலான விவாதத்தை உருவாக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சூக்கேரியில் நடைபெற்ற விமான காட்சியின் போது விபத்துக்குள்ளாகி மூழ்கிய சிறிய ரக விமானம் வெற்றிகரமாக மீட்கப்பட்டது. சாம் பகுதியை அண்மித்த ஏரியின் 10 மீட்டர் ஆழத்திலிருந்து அது தூக்கி எடுக்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்டது. சுவிஸ் மாநில காவல்துறை நீர்மூழ்கி குழுவினர் மூழ்கியிருந்த விமானத்தோடு பல கயிறுகளை இணைத்தனர். பின்னர் மிதவை மேடையில் பொருத்தப்பட்டிருந்த பெரிய எக்ஸவேட்டர் மூலம் விமானம் கவனமாக மேலே தூக்கப்பட்டது. இந்த விபத்தில் 60 வயது பெண் ஒருவர் உயிரிழந்திருந்தார். அந்த விமானத்தில் 2 பேர் பயணித்திருந்தனர். 49 வயதான விமானி விமானத்திலிருந்து வெளியேறி எந்த காயமும் இல்லாமல் உயிர் தப்பியிருந்தார். ஆனால் முதலில் காணாமல் போனவராக கருதப்பட்ட பெண் பின்னர் நீர்மூழ்கி குழுவினரால் உயிரிழந்த நிலையிலே கண்டுபிடிக்கப்பட்டார். விபத்தின் காரணங்களை தெளிவுபடுத்துவதற்கான விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் மாநில வழக்கறிஞர் அலுவலகம், காவல்துறை, சுவிஸ் கூட்டாட்சி அரசுத்துறை மற்றும் சுவிஸ் பாதுகாப்பு விசாரணை பிரிவு ஆகியவை இணைந்து செயல்படுகின்றன. சுவிட்சர்லாந்தில் விமான காட்சிகள் பொதுவாக கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளோடு நடத்தப்பட்டாலும் இவ்வகை துயர சம்பவங்கள் பாதுகாப்பு சரநிலைகளையும் அவற்றின் நடைமுறைப்படுத்தலையும் மீண்டும் சோதனைக்குட்படுத்துகின்றன.
சுவிட்சர்லாந்தின் மலைப்பகுதிகள் பாரம்பரியமாக கோடையும் குளிர்காலமும் அதிக சுற்றுலா பயணிகளை ஈர்த்தாலும் சமீபத்திய ஆண்டுகளில் இலையுதிர் காலத்திலும் கணிசமான வளர்ச்சி காணப்படுகிறது. பல பிரபலமான இடங்கள் இப்போது நவம்பர் மாதத்திலும் குறைந்தபட்சம் வார இறுதிகளில் திறந்து வைக்கப்படுகின்றன. சுவிட்சர்லாந்து சுற்றுலா மேம்பாட்டு அமைப்பின் தகவலின்படி 2024 நவம்பர் மாதத்தில் மலை தொடர்புடைய சுற்றுலா தங்குதடங்கள் 2018ஆம் ஆண்டை ஒப்பிடுகையில் சுமார் 30% அதிகரித்துள்ளன. இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக உள்நாட்டு தேவை அதிகரித்திருப்பதும் அத்துடன் அமெரிக்க சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்திருப்பதும் காரணமாகும். டிசினோ டூரிஸ்மோ இயக்குனர் ஆஞ்சலோ ட்ரோட்டா சமீபத்திய ஆண்டுகளில் சுற்றுலாத்துறையின் அணுகுமுறையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். முன்பு கோடை காலம் முடிந்ததும் பல வசதிகள் மூடப்பட்டாலும் தற்போது பல இடங்கள் தங்களது சேவைகளை குளிர்காலம் தொடங்கும் வரையிலும் நீட்டிக்க தயாராக உள்ளன. இதன் ஒரு எடுத்துக்காட்டாக பேர்ன் மாகாணத்தில் உள்ள பிரபலமான ஷில்தோன் கேபிள் கார் 2025ஆம் ஆண்டிலிருந்து ஆண்டு முழுவதும் இடையறாது இயங்க உள்ளது. மல்டி ஸ்டேஷன் பாஸ்கள், குறிப்பாக மேஜிக் பாஸ், இந்த போக்கில் பெரும் பங்காற்றுகின்றன. சாஸ் பள்ளத்தாக்கு சுற்றுலா பிரதிநிதி மாட்டியா ஸ்டோனி விளக்குகையில், இத்தகைய பாஸ்கள் இலையுதிர் காலத்திலும் சுற்றுலா பயணிகளை ஈர்த்து நவம்பரில் 50 கிலோமீட்டர் வரை ஸ்கீ பாதைகள் திறந்திருப்பதால் சீசன் தொடக்கத்திலேயே சாஸ் பள்ளத்தாக்கை மக்கள் தேடிச் செல்கின்றனர் என கூறியுள்ளார். இத்தோடு எங்கடின் போன்ற பகுதிகள் இலையுதிர் காலத்திலும் திறந்திருக்கும் ஹோட்டல்கள் மற்றும் சேவைகள் குறித்த தனிப்பட்ட இணையதளங்களை உருவாக்கி பயணிகளை ஈர்க்க முயற்சிக்கின்றன. 2024ஆம் ஆண்டின் இலையுதிர் காலத்தில் சுவிஸ் மக்களிடையே அதிக வரவேற்பை பெற்ற பகுதிகளில் கிரவுண்டன் 32%, வாலைஸ் 23%, பேர்ன் பகுதி 18% பங்கெடுத்துள்ளன. சுற்றுலா நிபுணர்களிடமிருந்து கிடைத்த ஆரம்ப தரவுகளின்படி 2025 செப்டம்பரில் இலையுதிர் சீசன் சிறப்பாக தொடங்கியுள்ளது. ஆண்டு முழுவதும் தங்குதல்களின் எண்ணிக்கை நிலைத்தன்மையோடு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போக்கு சுற்றுலாத்துறையில் பருவகால வேறுபாடுகள் குறைந்து சுவிட்சர்லாந்து மலைப்பகுதிகள் ஆண்டு முழுவதும் சுற்றுலா பயணிகளுக்கு ஈர்க்கக்கூடிய இடமாக மாறி வருவதை வெளிப்படுத்துகிறது. கடந்த வியாழக்கிழமை மாலை 6:15 மணிக்கு முன்பு பாசல் லாண்ட்ஷாப் மாநிலத்தின் புபன்டாப் பகுதியில் ஒரு வாகன ஓட்டுநர் தன்னிச்சையான சாலை விபத்தில் சிக்கியுள்ளார். சம்பவ இடத்தில் நிலைமையை பதிவு செய்ய வந்த போலீசாரை அவர் எதிர்பாராத விதமாக தாக்கியதால் நிலைமை சிக்கலானது. போலீசாரின் தகவலின்படி 35 வயதான ஓட்டுநர் தனது சாம்பல் நிற ஆடியுடன் லீட்ஸ் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். மூரன்பர்க் சாலையில் உள்ள சந்திப்பின் அருகே அவர் வாகன கட்டுப்பாட்டை இழந்து வலதுபுறம் சாலையிலிருந்து விலகி ஒரு கல்லோடு மோதியுள்ளார். அதில் வலதுபுற முன்னிலை சக்கரம் சேதமடைந்தது. அவர் அதை உடனடியாக மாற்றி மீண்டும் பயணத்தை தொடர முயன்றார். அப்போது அருகே பயிற்சி மேற்கொண்டிருந்த தீயணைப்பு படையினர் அவர் மீண்டும் வாகனம் இயக்குவதை தடுத்து நிறுத்தினர். அதன்பின் போலீசார் விபத்து விவரங்களை பதிவு செய்து கொண்டிருந்த போது அந்த ஓட்டுநர் திடீரென ஒரு ஸ்க்ரூ டிரைவர் போன்ற உபகரணத்தை பயன்படுத்தி 2 போலீசாரையும் தாக்கினார். நிலைமையை கட்டுப்படுத்த போலீசார் மின்சார டேசர் கருவியை பயன்படுத்தி அவரை அடக்கி கைது செய்தனர். பின்னர் நடத்தப்பட்ட மதுபோதை கட்டுப்பாட்டு சோதனையில் அவரது ரத்தத்தில் 0.8 மில்லிகிராம் லிட்டர் அளவுக்கு ஆல்கஹால் இருந்தமை தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அவர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் போலீசாரோ அல்லது வாகன ஓட்டுநரோ எவரும் காயமடையவில்லை. சேதமடைந்த கார் ஒரு தனியார் இழுத்துச் செல்லும் நிறுவனத்தின் உதவியோடு அகற்றப்பட்டது. பாசல் லாண்ட்ஷாப் மாநில வழக்கறிஞர் அலுவலகம் தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரப்பூர்வ விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த சம்பவம் மதுபோதையில் வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் ஆபத்தையும் சட்டத்தை மீறும் போது நேரிடக்கூடிய கடுமையான விளைவுகளையும் மீண்டும் வெளிப்படுத்துகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.